ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் 8. யார் என்ன நினைத்து என்ன செய்ய? பெண்கள் தானாக காதல் கல்யாணம் என்று போனாலே பெரிய சிக்கல்தான், சிக்கல் வரத்தான் செய்யும். அவமானமும் பழிச்சொல்லும் வந்தேதான் தீரும். தமயந்தி போகும்போது அமுதனின் அம்மாவும் இருந்தார். அவர்களிடம் வந்த சசிதரன், இங்கே வீட்டில் என்னென்ன சடங்கு சம்பிரதாயம் செய்யணும், அதற்கு என்ன தேவை என்று இரு பெண்களிடமும் கேட்டு லிஸ்ட் போட்டு வாங்கி வர ஆள் அனுப்பினான். வந்ததும் பெண்கள் இருவரும் எல்லா ஏற்பாடுகளையும் தயாராக வைத்தார்கள். பத்மாவின் தொழிலில் பொறுப்பேற்று இருக்கும் உயர் அதிகாரிகள் சென்னையில் உள்ளவர்கள் வந்தார்கள். மற்ற ஊர்களில் உள்ளவர்கள் விமானத்தில் கிளம்பினார்கள். பத்மாவின் உடன் பிறந்த சகோதரிகள் 2 பேரும் அண்ணனும் சென்னையில்தான் இருக்கிறார்கள். அக்காவிற்கு முன்னால் பத்மா திருமணம் செய்து கொண்டதால் கொஞ்ச நாட்கள் மகளை வீட்டில் சேர்க்கலை. பிறகு பத்மாவின் முயற்சியால் தான் அவள் அக்காவிற்கு திருமணம் ஆனது. பிறகு அண்ணனுக்கு திருமணம், தங்கை திருமணம், அவர்களுக்கு சொந்த வீடு, பெற்றோர்களுக்கு கடைசி வரை பணம் கொடுத்தார். இப்பவும் பத்மாவிடம் எதையாவது வாங்கி கொண்டுதான் இருந்தார்கள். இனியா படிக்க போன பிறகு எல்லா உறவுகளிடம் இருந்தும் தன்னை துண்டித்து கொண்டாள். ஏன் சில வருடங்கள் தாயும் மகளும் கூட நேருக்கு நேர் பார்த்து கொள்ளவில்லை. மகள் தன்னை ஒதுக்குகிறாள் என்பதையே சில வருடங்கள் கழித்துத்தான் பத்மாவே புரிந்து கொண்டார். அதன் பிறகுதான் மகளை தேடி அவளே சென்றது. இனியா தங்களுடன் பேசுவதே இல்லை என்று பத்மாவின் உடன் பிறந்தவர்கள் சொன்னபோது கூட அவளுடைய படிப்பு, வேலை அப்படி என்று ஏதாவது பேசிவிடுவார். அதற்கு மேல் பேச அவர்களாலும் முடியாது. ஏனென்றால் தாங்கள் ஏதாவது பேசப்போய் பத்மாவும் தங்களின் உறவை முடித்து கொண்டால் என்ன செய்வது? நஷ்டம் நமக்குத்தானே. நம்மால் பத்மாவுக்கு எந்த உதவியும் இல்லை. ஆனால் அவரிடம் இருக்கும் பணத்தால் பல காரியங்களை சாதிக்கலாமே. எனவேதான் அடக்கி வாசித்தார்கள். பத்மாவின் வீட்டிற்கு அவளுடைய உறவுகள் வருவதை பத்மா விரும்பவே மாட்டார். தேவை என்றால் அவரின் பெற்றோர் இருந்தவரை பத்மாவே போய் பார்த்துவிட்டு வருவார். சில சமயம் அம்மாவுடன் இனியாவும் போவாள். சின்ன வயதாக இருந்தபோது இனியா பெரிய பெண் ஆன போது கூட யாரையும் அழைத்து எந்த சடங்கு சம்பிரதாயமும் பத்மா செய்யலை. ஏன் இப்படி பண்ணின? இருக்கிற ஒரே ஒரு பொண்ணுக்கு விசேஷம் பண்ணி பார்க்க கூடாதா என்று உடன் பிறந்தோர் கேட்டதற்கு, நான் பெரிய பெண்ணான போது அம்மா எனக்கு என்ன செய்தார்களோ அதைத்தான் நான் என் மகளுக்கு செய்தேன் என்றார். என்னடி இப்படி சொல்ற? நீ ரெண்டாவது பொண்ணு, அம்மா கிட்ட வசதி இல்லை, அதனால எதுவும் செய்யலை. உனக்கென்ன, இருக்கிறது ஒரே மகள், கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சிருக்கிற, செய்யறதுக்கு என்ன என்றார்கள். பத்மா அதற்கு பதில் பேசலை. ஆனால் அண்ணன், அக்கா, தங்கை அவர்களின் பிள்ளைகளுக்கு காதுகுத்து, சடங்கு, கல்யாணம், வளைகாப்பு என்று சொல்லி சொல்லி பத்மாவிடம் பணமும் பொருளுமாக வாங்கி கொண்டார்கள். கணவனே பத்மாவை ஏமாற்றிய பிறகு அவளுக்கு யார் மீதும் நம்பிக்கை இல்லை. கூட பிறந்த பாவத்துக்கு செய்தார். ஆனால் மனதால் அனைவரிடம் இருந்தும் விலகி கொண்டார். ஆனால் தன்னிடம் வேலை பார்ப்பவர்களுக்கு தேடி தேடி உதவி செய்தார். கோவில் குளம் என்று 10 பைசா கொடுக்க மாட்டார். அதெல்லாம் பாவம் செய்தவர்கள்தான் கொடுப்பார்கள் என்பார். தன் ஊழியர்களுக்கு நல்லது கெட்டது என்றால் முன்ன நின்று உதவுவார். இதோ அதனால்தான் அவரிடம் வேலை செய்யும் வாட்ச்மேன் முதல் வக்கீல் வரை கண் கலங்கி நிற்கிறார்கள். பத்மாவின் உடன் பிறந்தவர்கள் இந்த வீட்டிற்கு இப்போதுதான் முதன் முதலாக வருகிறார்கள். பத்மாவின் கணவர் இறந்தபோது அந்த வீட்டிற்கு வந்தார்கள். இப்போது இங்கே உடன் பிறந்தவள் இறந்து விட்டாள் என்று வந்தாலும் அந்த மாளிகையை பார்த்ததும், அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய மாளிகை, யாரும் இல்லாம பூட்டியே கிடக்குது என்று அவள் அக்கா சொல்ல, பூட்டி கிடந்தா கூட நம்மளை இங்கே அவ வரவிடலையே, எதுவா இருந்தாலும் ஆஃபீஸுக்கு தான் போன் செய்து அனுமதி கேட்டுக்கொண்டு தான் போய் அவளை பார்க்க முடியும். வீட்டிற்கு வந்து பார்க்குறோம் என்று சொன்னாலும் நான் எப்போ வீட்டுக்கு போவேன்னு எனக்கே தெரியாது, அதனால் அங்கே வரவேண்டாம் என்பார். கூட்டமாக 3 கார்களில் வந்து இறங்கியவர்களை கண்டதும் யார் என்று தெரியாமல் சசிதரன் முழிக்க, அவனிடம் வந்த பத்மாவின் அண்ணன், என்னப்பா ஆள் தெரியலையா என்று கேட்ட பின் தான் சில முறை இவரை ஆஃபீஸில் பார்த்தது ஞாபகம் வர, ஆஃபீஸில் பார்த்துருக்கேன் என்று சசிதரன் சொல்ல, ஆமாம், எங்களை இந்த வீட்டு பக்கம் கூட விடலை பத்மா, எங்களுக்கு எல்லாம் செஞ்சா, ஆனால் விலகியே நின்னுட்டா என்றார். அப்போதுதான் அவரின் சாயலை கவனித்தவன் பத்மா மேடத்தின் அண்ணன் என்று, அண்ணனா என்று கேட்க, ஆமாப்பா, அது என்ன பத்மா மேடம் உனக்கு சித்தி இல்லையா என்று கேட்க, எங்க உறவு அப்படித்தான் என்று போய்விட்டான். கொஞ்சம் பேசாம இருங்க, இனியா வரட்டும், முதல்ல உங்க தங்கச்சி காரியம் நல்ல விதமா முடியட்டும், அப்புறம் என்ன ஏதுன்னு பார்க்கலாம் என்று அவர் மனைவி சொல்ல, ஆமாடா, மூத்த தாரத்து மகன்தான் இங்கே பொறுப்பா நிற்கிறான், ஆனா பெருசா அவங்களுக்குள்ள எந்த ஒட்டுதலும் இல்லை போல என்று அவன் தங்கச்சி சொன்னாள். அவர்களின் பார்வை வீட்டைத்தான் அளந்தது. சுற்றி பார்க்க அந்த பெரிய ஹாலை விட்டு மற்ற அறைகளின் பக்கம் அவர்கள் செல்ல, யூனிஃபார்ம் போட்ட ஒரு பெண் வந்து, மேடம், இங்கே வெளியாளுக்கு அனுமதி இல்லை, ஹால் வரைதான் இன்றைய அனுமதி என்றார்.
பவ்யமாக, நான் யாரு தெரியுமா? பத்மாவோட அக்கா. இது என் தங்கச்சி, இது என் தங்கச்சி வீடு, இங்கே நான் வரக்கூடாதா என்று பத்மாவின் அக்கா கேட்க, ப்ளீஸ் மேடம், நாங்கள் இந்த வீட்டு வேலையாட்கள், எங்களுக்கு இட்ட கட்டளையை தான் நாங்கள் செய்ய முடியும். பாத்ரூம் எங்கே என்று கேட்க முன்புறம் வழியாக சென்று பின்புறம் கூட்டி போனார். ஸ்விம்மிங் பூல் தண்ணீர் இல்லாமல் ஆனால் சுத்தமாக பராமரிக்கப்பட்டு இருந்தது. ஒத்த ஆளுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய மாளிகை? சரி, கட்டினாலே எங்களையாவது வரவிட்டாளா? இல்லை. அவளும் அவ மகளுமாச்சும் இங்கே இருந்தாங்களா? அதுவும் இல்லை. என்னமோ இம்புட்டு இருந்து என்ன பண்ண, அனுபவிக்க கொடுத்து வைக்கலையில என்று பத்மாவின் அக்கா புலம்பினார். சசிதரன் முன்புறம் நிற்க அவனுடன் மற்ற நண்பர்களும் வந்து நின்று கொண்டார்கள். ஆமாம், ஆம்புலன்ஸ் ஏரியாவிற்குள் வந்துவிட்டதால் அவர்களும் வந்தார்கள். அடுத்த கால் மணி நேரத்தில் ஆம்புலன்ஸ் வந்து நின்றது. அதில் இருந்து 2 அதிகாரிகள் முதலில் இறங்கினார்கள். அடுத்தது வரிசையாக 4-5 வெளிநாட்டுக்கார்கள் வந்து நின்றது. அதிலிருந்து உயர் அதிகாரிகள் இறங்கினார்கள். ஆனால் ஒரு பெரிய வெளிநாட்டு கார் மட்டும் யாரும் இறங்காமல் இருக்க மற்ற கார்களில் இருந்து இறங்கியவர்களும் அந்த காரை பார்த்துத்தான் நின்றார்கள். அந்த காரின் பின்புற கதவை திறந்து கொண்டு இறங்கினாள் இனியா. கிட்டத்தட்ட 12 வருடத்திற்கு பிறகு இன்றுதான் தாயின் இறுதி காரியத்திற்காக சொந்த மண்ணை மிதித்து இருக்கிறாள். அவளை கண்டதும் நிமலன், இவ மாறவே இல்லை, அதே பப்ளி மாஸ் மாதிரி தாண்டா இருக்கா என்றான். யாரும் பதில் சொல்லலை. இறங்கியவள் அங்கே நின்ற யாரையும் பார்க்கலை. ஒரு பார்வை பார்க்க கண்ணாடி பெட்டிக்குள் இருந்த பத்மாவின் உடல் கீழே இறக்கப்பட்டது. உள்ளே கொண்டு வர சசிதரன் முன்னே போய் எங்கே வைக்க வேண்டும் என்று சொல்லியபடி நின்றான். இனியா அமைதியாக வீட்டினுள் சென்றாள். அவளை கண்டதும் அவள் பெரியம்மா, சித்தி, மாமா எல்லாரும் கட்டிக்கொண்டு அழுக இனியாவும் அழுதாள். பிறகு தமயந்தியும் அமுதனின் அம்மாவும் அவள் கைப்பிடிக்க அத்தை என்று தமயந்தியை கட்டிக்கொண்டு அழுதாள். பிறகு பலர் பத்மாவின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், உயர்மட்ட அதிகாரிகள் என்று பலரும் வந்தார்கள். இனியா அயர்வுடன் நின்றாள். கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆனதும் இறுதி காரியத்திற்கு ஏற்பாடு செய்ய சடங்குகள் ஆரம்பமானது. ஆல்பர்ட் இனியாவின் அருகே வந்து, யார் கொல்லி வைக்கிறது, பையன் வைக்கட்டுமா என்று இனியாவிடம் கேட்க, நோ நோ நோ, வேண்டாம், இவன் அப்பா பாட்டி இருக்கும்போது அவன் செய்யக்கூடாது, என் அம்மாவுக்கு நானே செய்கிறேன் என்றாள். ஓகே ஓகே என்றபடி செல்ல மகன் செய்ய வேண்டிய சடங்குகளை வீட்டில் மகள் செய்ய வேண்டிய சடங்குகளை வீட்டில் இனியா செய்ய ஆல்பர்ட் அங்கே நின்ற பைரவியிடம் திரும்பி, பைரவி, பசங்களை வர சொல்லு, பாட்டிக்கு அவங்க செய்ய வேண்டியதை செய்யணும் என்று சொல்ல சுற்றி நின்ற கூட்டத்தார், யார் பசங்க, சசிதரன் பசங்களா என்று அவனை பார்த்து கேட்க, இல்லை, யாருன்னு எனக்கு தெரியல என்றான் சசிதரன். அப்ப யாரு என்று அனைவரும் பார்க்க வீட்டின் கீழ்ப்பகுதியில் உள்ள அறையில் இருந்து இரு பிள்ளைகள் வந்தார்கள். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். இருவருக்கும் 10 வயது இருக்கும். பார்த்த உடனே பெரும் கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளைகள் என்று தெரிந்தது. இவங்க யாரு என்ற கேள்விதான் அங்கே நின்றிருந்த அனைவரிடமும். அவர்கள் கையில் காசையும் அரிசியையும் கொடுத்து பாட்டியின் மேல் போடச் சொல்ல அவர்கள் இருவரும் தேம்பி தேம்பி பாட்டி பாட்டி என்று அழுதார்கள். அவர்கள் அழுததும் இனியா வந்து கட்டிக்கொள்ள, அம்மா பாட்டி நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, கிராண்ட்மா எனக்கு பாட்டி வேணும் என்று அந்த பெண் அழுக, அந்த பையன் அழுதாலும் சற்று அழுத்தமாகவே இருந்தான். அவர்கள் அம்மா என்று இனியாவை கட்டி கொண்டு அழுததும் அனைவரும் அதிர்ந்து போனார்கள். இவர்கள் இனியாவின் பிள்ளைகளா என்று. இனியாவுக்கு எப்ப திருமணமானது நமக்கு தெரியலையே என்று குழம்பினார்கள். எல்லாரையும் விட அந்த இரு குழந்தைகளையும் பார்த்து அதிர்ந்து நின்றது நண்பர்கள் 5 பேரும் அமுதனின் அம்மாவும் தமயந்தியும் தான். அந்த பிள்ளைகளை கண்டதும் தமயந்தி தடுமாற அமுதன் அம்மா பிடித்து கொண்டார். நண்பர்கள் அதிர்ந்து அந்த பிள்ளைகளை பார்த்தபடி நின்றார்கள். பிறகு பேரன் பேத்திகளுக்கான சடங்குகளை அவர்கள் செய்ய ஒரு வழியாக பத்மாவின் உடல் திரும்ப ஆம்புலன்ஸில் ஏற்றப்பட கூடவே ஆல்பர்ட், இனியா, இன்னும் சில அதிகாரிகள் ஏறிக்கொண்டார்கள். சசிதரன் சுதாரித்து வாங்கடா என்றபடி தன் காரை எடுக்க மற்ற நால்வரும் ஏறிக்கொள்ள கார் ஆம்புலன்ஸை பின்தொடர மேலும் பல கார்கள் பின்தொடர்ந்தது. நிமலன்தான் நான் ஓட்டேன் என்று ஓட்ட மற்ற 4 பேரும் சற்று நேரம் அமைதியாக இருக்க, சசி, இனியாவுக்கு கல்யாணமானது உனக்கு தெரியாதா என்று நிமலன் கேட்க, இல்லடா, எனக்கு தெரிஞ்சு திருமணம் ஆகலை, திருமணத்துக்கும் பிள்ளை பிறக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் என்றான் அமுதன் கோபத்துடன். இப்ப ஏண்டா நீ கோபப்படுற என்று நிமலன் கேட்க, ஏண்டா உங்க 3 பேருக்கும் கண்ணு தெரியுதுதான், கண்ணு நல்லா தெரியுது தானே? அந்த பிள்ளைகளை பார்த்த நொடி அவங்க யாரோட பிள்ளைகன்னு உங்களுக்கு தெரியலையா என்று அமுதன் கேட்க, தெரியுதுடா, ஆனா நம்பத்தான் முடியல என்றான் அமரன். இதில் நம்ப முடியாமல் போகிறதுக்கு என்ன இருக்கு? இப்போ அந்த பையனுக்கு 10 வயசு இருக்கும். இதே வயசில் இந்த முகரக்கட்டையை பார்த்துருக்கோம்ல, விளையாடி இருக்கிறோம்ல, சண்டை போட்டிருக்கோம்ல. இந்த ஊரில் மற்றவங்களுக்கு வேணுமுன்னா தெரியாமல் போகலாம், நம்ம 4 பேருக்கும் நல்லா தெரியும்டா அந்த மூஞ்சியை. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாதவன் மாதிரி இருக்கான் பாருங்கடா என்று அமுதன் தயாகரனின் முதுகில் பட்டென அடிக்க அவன் கைகளை பிடித்து தடுத்த சசிதரன், டேய் சும்மா இருடா. என்னது சும்மா இருக்கிறதா? உனக்கு அந்த பையனை பார்த்த பிறகு சந்தேகம் இருக்கா? இல்லை உன் நண்பன் மேலே அவ்வளவு நம்பிக்கையா உனக்கு என்று அமுதன் கேட்க, நம்ப முடியலடா, இது எப்படி சாத்தியம்? தயாகரன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான். ஏன்னா அவன் காதம்பரியை காதலித்து அவளோட சந்தோஷமா வாழ்ந்தது எல்லாம் நமக்கு தெரியும். நமக்கு தெரியாம அவன் வாழ்க்கையில் எதுவும் நடக்க வாய்ப்பே இல்லை என்று சசிதரன் சொல்ல, ஓஹோ, உன் கண்ணால அந்த பையனை பார்த்த பிறகும் நீ இவனை நம்புற? டேய் பையன் மட்டும் இல்லடா, அந்த பெண் குழந்தை அப்படியே தமயந்தி அம்மாவோட ஜெராக்ஸ் காப்பி மாதிரி இருக்குடா என்றான் அமரன். பின்னே அவங்க பேத்தி அப்படித்தான் இருக்கும் என்று அமுதன் சொல்ல, என்னடா நீ மட்டும் அவங்க இவனோட பிள்ளைகள்னு முடிவே பண்ணிட்டியா என்று கார் ஓட்டியபடி நிமலன் கேட்க, அப்புறம் கண்ணு இருக்கிற எவனும் பார்த்த உடனே சொல்லிவிடுவான் அவர்கள் இருவரும் இந்த தடிமாட்டோடைய பிள்ளைகள்னு என்று அமுதன், 2 பேரும் இரட்டை குழந்தைகள் போலடா, ஒரே வயசா இருக்காங்க என்றான். அது சரி, இனியா மட்டும்தானே அந்த கார்ல இருந்து இறங்கினா? பிள்ளைகள் எப்படி வீட்டுக்குள்ள இருந்து வந்தாங்க என்று அமரன் சந்தேகமாக கேட்க, இனியா வந்து இறங்கிய வெளிநாட்டு கார் அவள் இறங்கி உள்ளே போனதும் பத்மா மேடத்தின் உடல் வீட்டிற்குள் போனதும் அந்த கார் அப்படியே வீட்டை சுற்றி பின்பக்கம் சென்றது. அந்த பக்கம் வழி இருக்கும் போல, அது வழியாத்தான் உள்ளே வந்திருக்காங்க. பாவம் அவங்க பாட்டி பாட்டின்னு அழுததுதான் சங்கடமா இருக்கு என்றான் நிமலன். ஆமாம், பிள்ளைகளுக்கு பத்மா மேடத்தின் மேல் ரொம்ப பாசம் போல. இனியாவை கூட அவங்க கிட்ட இருந்து வளர்க்கலை, ஆனால் இவங்களை நல்லா பாசத்தோட வளர்த்துருப்பாங்க போல, அதுதான் இப்படி அழுகுறாங்க என்றான் சசிதரன். உனக்கு எதுவுமே தெரியாதாடா என்று நிமலன் கேட்க, நான் இனியா பற்றி எல்லாம் அவங்க கிட்ட கேட்டதே இல்லை. அவங்களும் எந்த பர்சனல் விஷயமும் பேச மாட்டாங்க. ஆனால் அடிக்கடி பெங்களூர் போவாங்க தெரியும். அங்கே இனியா இருந்ததால் பார்க்க போகிறாங்கன்னு நினச்சேன்.